50 ஊர் இருக்குது. இந்த 50 ஊருமே இதில் தான் வந்து தண்ணி குடிப்பாங்க. அப்படி தேன் மாதிரி இருக்கும். கூமாப்பட்டியிலேருந்து ஒருத்தர் சொல்லியிருப்பார்ல, அமிர்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். இதோட பேர் வந்து ஔவையார் குளம்னு சொல்லுவாங்க.
ஹாய், இன்றைக்கி எங்கள் வில்லேஜில் ரொம்பவே ஸ்பெஷலான இடம் தான் நான் காட்ட போகிறேன். குடிக்கிற தண்ணி இங்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குளம் இருக்கும். ஸோ அந்த குளத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து குடிப்பாங்க. இது வந்து ரொம்ப பல வருஷமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து கேன் தண்ணி, குழா தண்ணிலாம் இல்லைங்க. இந்தமாரி குளம் தான் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதில் தான் வந்து இங்கே இருக்க சுற்றுப்பட்டு ஊர் எல்லாமே குடிக்கிறாங்க. இதை பற்றி தான் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கேன் தண்ணி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு தான் இருக்கும். அதே மாதிரி சுற்றி இருக்க ஒரு 10 ஊருமே இங்கே தான் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. மார்னிங்கு ஈவினிங்கு எப்பயுமே வந்து தண்ணி எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. என்ன எல்லாமே ஓப்பனாக இருக்குது, க்ளீனாக இருக்காதா அப்படிலாம் வந்து நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து இது வந்து ஒரு ஏரிக்கரை செட்டப்பில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்து இங்கே வந்து ஒரு குளம் இருக்கிற மாதிரி வெளியே இருந்து பார்த்தா தெரியாது, உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். அதாவது அங்கேயே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அதே மாதிரி வந்து இங்கே இருக்க 4 சைடுமே போர்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து குடிக்கிற தண்ணி, அசுத்தம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன புது ஆளுங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போர்டு வச்சு பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த குளம் ரொம்ப வருஷமாக இருக்குது. எனக்கே தெரியாது, என் தம்பிக்கிட்ட தான் நான் கேட்டேன். 15 நூற்றாண்டோ ஏதோ சொல்லிகிட்டு இருந்தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கொள்ளு பாட்டியோட அவங்க அம்மா அப்பா இருந்த காலத்துலேருந்தே இது இருக்குன்னு சொன்னாங்க. அது வரைக்குமே இன்னும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன தான் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து ஆர்ஓ வாட்டர், பியூர் வாட்டர் எல்லாமே வந்தாலுமே இங்கே வந்து இன்னுமே இந்த ஊரில் சுற்றி இருக்க ஊர்லேயும் இந்த தண்ணி தான் குடிச்சிட்ருக்காங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து மாறாத இருக்க ஒரே விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தான். ஸோ உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி ஏதாவது மாறாத இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.